எல்லாருக்கும் வணக்கம். 2,90,000 ரூபாய்க்கு ஒரு அருமையான ஒரு லோ பட்ஜெட் வண்டி, எல்லாருக்கும் தேவைப்படுற வண்டியை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி லோ பட்ஜெட்னு சொல்லிட்டு ஒரு ஜைலோ ஒன்று போட்டிருந்தேன் 2,65,000 ரூபாய்க்கு. அடுத்த நாள் காலையில் 8:30 மணி கூட ஆகலை, ஒசூர்லேருந்து அண்ணார் ஒருத்தர் வந்து அட்வான்ஸ் போட்டுட்டு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் எடுத்துகிட்டு போனார். ஆனால் அட்வான்ஸ் போட்டு அப்படி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காகாண்டி தான் இப்போ ஒரு 5-6 வண்டி எடுத்து வந்திருக்கிறேன் லோ பட்ஜெட்டில். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வண்டி. லோ பட்ஜெட்னா கந்தன் கார்ஸில் இன்ஜின் கம்மியாக இருக்கும், பாடி லைன் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணமே வர வேண்டாம். ரொம்ப தரமான வண்டியை உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இந்த வண்டியில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இன்ஜினை பார்த்துருவோம். ஏன்னா எல்லாருக்கும் தேவைப்படுறது இன்ஜின். இன்ஜின் குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு வண்டியை எடுத்துகிட்டு போய் நம்ம சமாளிக்க முடியும். அதே மாதிரி நடுத்தர மக்கள் வாடகை ஓட்டுறதுக்கோ இல்லை மற்ற விஷயத்துக்கோ 10 பேர் போகணும், நல்ல மைலேஜ் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த ஜைலோ கொண்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு அந்த ஜைலோ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இன்ஜினை பார்த்துருவோம். வாங்க, இன்ஜின் தான் முதல்ல பார்க்க வேண்டிய கண்டிஷன் வந்து இன்ஜின் கண்டிஷன். லோ பட்ஜெட்டுங்கிறது நிறைய பேர் போயிட்டு ஒரு 2 லட்சத்துலேயும் 1 லட்சத்துலேயும் வண்டி வாங்கிக்கிட்டு இன்ஜின் வேலை போயிடுச்சு அது போயிடுச்சுன்னு இருக்கிற காசை கொஞ்சம் நஞ்சம் காசையும் கொண்டு போய் அதில் போட்டுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி கந்தன் கார்ஸில் எக்காரணத்தை கொண்டும் அந்த ஸ்ட்ரகிள் இருக்கவே இருக்காது. எடுத்துகிட்டு போனீங்கன்னா அழகாக வச்சு ஓட்டிக்கலாம். உங்கள் தேவைப்படுற வண்டி தான். இப்போ இன்ஜினை பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்ஜினோட ரூம், அதாவது நம்பர் பிளேட், அலுமினியம் பிளேட் பாருங்க இங்கே இருக்கு. இதுதான் அதோட ஒரிஜினல் அலுமினியம் பிளேட். பாடி லைன்ல முக்கியமாக தேவைப்படுறது 2 விஷயம். ஒன்று, பாடி லைன் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். லோ பட்ஜெட்ல பொறுத்த வரைக்கும் பாடி லைன் பார்த்தீங்கன்னா இது மெட்கார்ட். மேக்சிமம் இந்த இடம்லாம் சாப்பிட்ருக்கோம், ஆனால் ஒரிஜினல் குவாலிட்டியாக இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் நான் வாட்டர் வாஷ் எதுவுமே பண்ணலை, இருக்கிற கண்டிஷன் அப்படியே காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி 2 சைடு மெட்கார்டுமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இன்னும் பெருசாக எந்த ரெஸ்ட் கிஸ்ட் போக்குவரத்து கிடையாது. ரெண்டாவது இன்ஜின். இன்ஜின் பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி நான் ஓட விட்டு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. முன்னிருந்து வண்டி ரன்னிங்ல தான் இருக்குது. இப்போ ஆயில் கேஜ் ஓப்பன் பண்ணுறேன். இதில் ஆயில் ஏதாவது அடிக்குதா அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாகவே பார்க்கணும். அப்படி ஏதாவது ஆயில் அடிச்சு இல்லை ஸ்மோக் வருது அப்படின்னாக்க கண்டிப்பாக இன்ஜின் வேலை இருக்குன்னு அர்த்தம். இதில் பாருங்க, நான் கை வச்சிருக்கிறேன், உங்க முன்னாடி தான் எடுக்கிறேன். ஒரே ஒரு துளி ஆயில் கூட கையில் அடிக்காமல் இருக்குது. அந்த ரிங்கு மட்டும்தான் அழுக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டி தான் நம்ம கந்தன் கார்ஸில் கிருஷ்ணகிரியில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். லோ பட்ஜெட் அப்படின்னாவே நீங்கள் தைரியமாக கந்தன் கார்ஸுக்கு வரலாம். 100% நம்பி வாங்கிட்டு போகலாம். உங்களோட தேவையை இந்த வண்டி பூர்த்தி ஆகும். நம்ம இப்போ இன்ஜின் பார்த்தோம். இன்ஜின் பார்த்ததுல ஏதாவது ஆயில் அடிச்சியோ இல்லை இன்ஜின் ரூமில் ரெஸ்ட் ஏரியோ சாப்பிட்டு அந்த மாதிரி இல்லாமல் ஒரிஜினல் குவாலிட்டியோட இந்த வண்டி இருக்குது. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயர் வாங்க, 4 டயரும் பாருங்க, பாடி லைன் பாருங்க, 4 டயருமே ஒரே கண்டிஷனில் இருக்கும். சிஏ டயர் தான் போட்டிருக்கு. நாலுமே ஒரு 80% டயர் இருக்குங்க. அதே மாதிரி புட்ரெஸ்ட் போட்டிருக்கு. நல்ல புட்ரெஸ்ட், நல்லா ஹெவியாக தான் இருக்குது. பாடி லைன் சுத்தமாக இருக்குது. அதே உள்ளேயும் பார்த்துடலாம் அப்படியே. ஃப்ரண்ட் சீட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்க நல்ல இன்டீரியல் வேணும். எந்த வண்டியுமே நம்ம உள்ளே உட்காரத்துக்கான ஒரு நல்ல ஒரு இன்டீரியல் வேணும். லோ பட்ஜெட்டுங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட் தான். லோ பட்ஜெட்னா அந்த சீட் கவர் இல்லை, டயர் இல்லை, பாடி லைன் இல்லை, இன்ஜின் சரியா இல்லை, அதுதான் லோ பட்ஜெட்னு போயிட்டு இருக்குது. அப்படி கிடையாது. லோ பட்ஜெட்ல எல்லாமே குவாலிட்டியாக இருக்கணும். இப்போ நான் இன்ஜின் காமிச்சிட்டேன், இப்போ உள்ள இன்டீரியல் காமிச்சிட்டு இருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா கீழே floor mat, water mat, full mat போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது எக்ஸ்ட்ரா ஒரு மேட் போட்டிருக்குது. அதுக்கு மேலே நூடுல்ஸ் மேட் போட்டிருக்கிறோம். ஸோ இது எல்லாமே இருக்கு. ரெண்டாவது இந்த வண்டியில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, roof ஏசியும் இருக்கும். பேக் ஏசி இருக்கு. அதாவது அப்போ டவேரால எல்டின்னு சொல்லுவாங்க, அந்த டைப் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, எல்லாமே ஒர்க்கிங்கா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா 100% ஒர்க்கிங். இதோ இதில் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ ஏறிக்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஏறியாச்சு. அதே மாதிரி இறங்கிட்டு இருக்கு. சார் உங்க பின்னாடி ஒரு பவர் விண்டோ இருக்கு, கொஞ்சம் காமிங்களேன். இது பாருங்க, இந்த பவர் விண்டோவும் ஏறி இறங்கிட்டு இருக்கு, ஒர்க்கிங்ல இருக்கு. அடுத்தது செட்டு, நல்ல ஒரு அருமையான ஆடியோ ஏசி சார், சிடி போட்ட செட்டு தான். ஏசி அட்டகாசமாக இருக்கும். லாஸ்ட் டைம் நான் போட்ட ஜைலோல எப்படி ஏசி இருந்ததோ அதே கண்டிஷன்ல ஏசி அருமையான ஏசி இருக்கு. செக் பண்ணிட்டு எடுத்துட்டு போகலாம்.
ஏசி நல்லா ஒர்க் ஆகுது சார்.
அருமையா இருக்கா? ஆமா, வர்றவங்களும் செக் பண்ணி எடுத்துட்டு போட்டோம். இதே தான் விஷயங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சீட்டு நல்ல கம்ஃபர்டபுளான சீட் கொடுத்துருக்குறோம். கவர் இருக்குது, அதுவும் நூடுல்ஸ் மேட் எல்லாமே இருக்கும். இன்டீரியல் நீங்கள் எதுவுமே கை வைக்க வேண்டாம் சார், உங்கள் தேவைக்கு இதில் அத்தனையுமே இருக்குது. ஸோ அதனால இந்த வண்டியை நான் லோ பட்ஜெட்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எல்லா விஷயமும் இருந்து கம்மி விலைக்கு கிடைச்சாதான் அதுக்கு பேர் லோ பட்ஜெட். இல்லை வண்டியே குப்பையாக கிடக்கு அப்படின்னாக்கா அது பேர் லோ பட்ஜெட் கிடையாது. 50,000க்கு வண்டி தரேன், ஸ்கிராப்புக்கு நம்ம அவ்வளோதான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு tavera ரன்னிங் கண்டிஷனில் ஸ்கிராப்புக்கு கொடுத்தோம்னா 50 ரூபா டு 70 ரூபா இதுதான் போயிட்டு இருக்கு. அதுவும் லோ பட்ஜெட் நான் விற்க முடியாது இல்லையா? அப்போ நான் நீங்க எல்லாம் யூஸ் பண்ற கண்டிஷன்ல ஒரு வண்டியை கொடுக்குறேன் அப்படின்னா அதுவும் எல்லாமே ஒர்க்கிங்ல எல்லா வசதியும் இருக்கிற வண்டியை மார்க்கெட்டை விட 20,000 ரூபா, 30,000 ரூபா, 40,000 ரூபா கம்மி கொடுத்தா மட்டும்தான் அதுக்கு பேர் லோ பட்ஜெட். ஸோ அந்த மாதிரியான வண்டி தான் இந்த வண்டியை பார்த்துட்டு இருக்கீங்க. திருப்தியாக வந்து எடுத்துட்டு போங்க. இப்போ இதோட வண்டியோட மாடல் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா 2007, அதாவது 2007 மாடலில் இருக்குது. இப்போ கிருஷ்ணகிரி ஆர்டிஓவில் இது லைவ்ல இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் கரண்ட்ல வச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கு. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலையே வேண்டாம். பேப்பர் கண்டிஷன் குட் கண்டிஷனில் இருக்கு வண்டி.
இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர்ல தான் இருக்கு.
Okay sir.
இப்போ கிருஷ்ணகிரி ஆர்டிஓல இருக்குங்க. ஓனர்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க வெறும் 3 ஓனர் தான் இருக்கு. இன்னும் நிறைய பேர் வந்து கேட்குறதுன்னா வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், அதுல 4 ஓனர் இல்லை 5 ஓனர் இருக்கும். விலையும் அந்த ஓனர்னால விலையும் கம்மியாக கிடைக்கும். ஆனால் நிறைய பேர் ஓனர் ஜாஸ்தின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறீங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி கம்மி விலை கிடைச்சா ஓனர் பற்றி கவலைப்பட வேண்டாங்க. ஏன்னா லோ பட்ஜெட் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா அப்படின்னும் போது ஓனரை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. வண்டி குட் கண்டிஷன் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் அனுபவிக்கிறதுக்காக தான் எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம வாடகை ஓட்டுறதுக்கோ இல்லை ஓன் யூஸ்க்கோ எடுத்துகிட்டு போகிறோம். அப்படின்னும் போது லோ பட்ஜெட்டுக்கு ஓனர் கவனிக்கே பட வேண்டாம். அதாவது 70 ரூபா 50 ரூபாயிலிருந்து ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் ஓனரை நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குவாலிட்டி வண்டி குவாலிட்டியாக இருந்தால் தாராளமாக எடுத்துகிட்டு போங்க. விஷயம் இதுதான். இது 3 ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே நான் நியூட்ரல் பண்ணல, ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் இருக்குது. 2,01,590 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. நம்ம கிலோமீட்டர் கிருஷ்ணகிரி சாய்கந்தன் காசை பொறுத்த வரைக்கும் எந்த மீட்டரும் கை வைக்க மாட்டோம். அதே மாதிரி எந்த வண்டியும் ஷோ பண்ண மாட்டோம். கஸ்டமர் பேஸ்லேருந்து வர வண்டியை அப்படியே டைரெக்டாக உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சின்ன ஒரு கமிஷன் பேசிஸில் மாதிரி கணக்கில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சின்ன லாபத்தில், லாபம் இல்லாமல் நான் சும்மா கொடுக்குறேன்னு பொய் சொல்ல மாட்டேன். மினிமம் எனக்கு 5,000 to 10,000 வரைக்கும் ஒரு வண்டிக்கு சேலுக்கு லாபம் இருக்குது. நான் அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ நம்ம சும்மா கொடுக்குறோம், வாங்கின விலைக்கு தரேன், அதெல்லாம் கிடையாது. ஸோ அதில் நல்ல குவாலிட்டியாக செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். 4 டோருமே இப்போ நான் காமிச்சிட போகிறேன். ரெஸ்ட் இருக்கா என்னன்னு பார்த்துருங்க. ஏன்னா வெளியூர்லேருந்து வர்றவங்க நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தா நேரில் பார்த்த மாதிரி இருக்கணும். அதனால தான் நான் எத்தனையுமே காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். பார்த்துருப்பீங்க. இப்போ பேக் டயரு உள்ள பேக் இன்டீரியர் பார்த்துருவீங்க. அதே மாதிரி இந்த சேனல் காமிச்சிருக்கேன். மெயின் வந்து இந்த ஒரிஜினல் கம்பெனி பேஸ்ட் வேணும். அதே மாதிரி இந்த ரெஸ்ட், இந்த இடம் தான் ரெஸ்ட் நிறைய உட்காரும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு குவாலிட்டியான வண்டி தான் லோ பட்ஜெட்டுங்கிறது. லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டிங்கிறது இதெல்லாம் தான் அதோட குவாலிட்டி. அந்த குவாலிட்டியை செக் பண்ணிடுங்க. ஏன்னா வெளியூர்லேருந்து வர்றவங்க இங்கே வந்து பார்த்துட்டு தடுமாறிட்டு இருக்க வேண்டாம். அதுக்காக அது காமிச்சிடலாம். பேக் டயர் பாருங்க, அதுவும் 80% இருக்கும். சேம் சிஎட் கம்பெனி தான் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி பேக்கு,
இது LT 2.5 sir?
ஆமாம். அதே மாதிரி பேக்கில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரிஜினல் பஞ்ச். இப்போ வரைக்கும் பிரித்து வேலை பார்க்கல. பாடி லைன் ஒரிஜினல் இருக்கு. அது கொஞ்சம் கிட்ட கூட காமிச்சிங்களா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, இந்த இடம் ஆனால் குவாலிட்டியான ரெஸ்ட் பிடிக்காம ஒரிஜினல் பேஸ்டோட இருக்கு. இதே மாதிரி டோர், இந்த சேனல். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தாங்க இந்த வண்டியோட குவாலிட்டி. நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பேக்கில் அழகா ஒரு 3 3 6 பேர் உட்காந்துக்கலாம். 10 சீட்டு கெப்பாசிட்டி வண்டி, நல்ல மைலேஜ், குவாலிட்டியான பாடி லைன் வண்டி. 2.90க்கு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் கந்தன் கார்ஸில். பாருங்க, அதே மாதிரி சென்டர் சீட்டு நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, அழகாக ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான வசதியான வண்டி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மெயினாக ரூப் ஏசி,
ரூபேஸ் ஒர்க்கிங்கா சார்?
ரூப் ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குங்க. எப்படி அங்கே?
ஸோ வண்டியில் எல்லாமே ஒர்க்கிங், ஏசி working, power steering, 4 power window.
ஆமாம் ஆமாம், இதை பாருங்க, Back டோர்லேருந்து எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்குது. செட்டு, ஸ்பீக்கரு, நூடுல்ஸ் மேட்டு எல்லா வசதியுமே இருக்கும்.
இந்த வண்டிக்கு ஏதாவது லோன் வசதி அந்த மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா சார்?
சார். லோன் வசதி பார்த்தீங்க அப்படின்னாக்க லோக்கல் இப்போ எனக்கு கிருஷ்ணகிரி சரௌண்டிங்கில் ஒரு 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் 20 கிலோமீட்டர் சரௌண்டிங் அப்படின்னா நான் 1 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி தரேன் சார். ஹையஸ்ட்டாக கஸ்டமர், சூப்பரான கஸ்டமர் எனக்கு கிடைச்சாங்கன்னா 1.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி தரேன் சார். இன்க்ளூட் ஆர்ன் எல்லாம் கூட அடிச்சிட்டு தான் சார் இருக்கு. ஆர்ன் எல்லாம் கூட ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஸோ சார் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் சாய்கந்தன் கார்ஸ், அதாவது கிருஷ்ணகிரி சாய்கந்தன் கார்ஸ், நம்ம சேலம் மேம்பாலம்னு சொல்லுவாங்க, அதாவது ஆவின் மேம்பாலம், டான் பாஸ்கோ ஸ்கூலுக்கு நியரஸ்ட்.
நம்ம லொக்கேஷன் சொல்லிடுங்க சார்.
தருமபுரி பஸ் எல்லாம் வந்து நிற்கும். அதாவது கிருஷ்ணகிரியில் ஆவின் மேம்பாலம், அதாவது சேலம் மேம்பாலம்னு சொல்லுவாங்க. டான் பாஸ்கோ ஸ்கூல் நியரஸ்ட், அது பக்கத்துலேயே இருக்குது. நம்ம சேலம் மேம்பாலத்துக்கு கீழேயே பாருங்க, வெளியில் காமிச்சிங்களா தெரியும். அந்த கார்னர் ரைட் எடுத்தால் சென்னைக்கு போவோம், லெஃப்டில் போனோம்னா ஸ்ட்ரைட்டாக போனோம்னா பெங்களூர் போவோம். ஸோ அந்த கார்னர்லேயே இருக்குது சாய்கந்தன் கார்ஸ். கண்டிப்பாக வாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா ஒரு நீட்டான ஒரு வீடியோ போடும்போது ஒரு நம்பிக்கைக்குள்ளேயே ஒரு கஸ்டமர் என்ன பண்ணுறாங்க, அட்வான்ஸ் 10,000மோ 20,000மோ எனக்கு போட்டுடுறாங்க சார். வண்டி பார்க்கறது கூட கிடையாது, அந்த நம்பிக்கையில் போட்டுறாங்க. மற்ற கஸ்டமர் ஏங்க நேற்று தான் போட்டீங்க இன்னைக்கு ஆயிடுச்சு அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களோட நீங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது. இந்த மாதிரி வண்டி ஒரு 4-5 வண்டி நான் இப்போ எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி வண்டி ஒரு 4-5 வண்டி எடுத்திருக்கிறேன். ஸோ கஸ்டமர் ஒருத்தர் அட்வான்ஸ் எனக்கு 1000 ரூபா போட்டுட்டா கூட அவங்க வேண்டான்னா தான் அந்த வண்டியை மற்றவங்களுக்கு நான் சேல் பண்ணுவேன், இல்லை கொடுப்பேன். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ முதல்ல யார் அட்வான்ஸ் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் கண்டிப்பாக இந்த வண்டி சாவி கொடுப்பேங்கிறது தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக வாங்க சாய் கந்தன் கார்ஸுக்கு. நல்ல அருமையான வண்டி, லோ பட்ஜெட்டில் ஒரு 10 சீட் வண்டி, நல்ல மைலேஜ்க்குரிய வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா சாய் கந்தன் கார்ஸுக்கு வாங்க. இதோட நம்பர் சார் வந்து அதில் நம்பர் கொடுத்துருப்பா, அப்படி அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.